THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. 75 ஆண்டுகளுக்கும் மேலாக தனது இயல்பான நடிப்பால் இந்திய திரையுலகை வசீகரித்து தனது இன்றியமையா பங்களிப்பை வழங்கி இன்றைய தலைமுறை கலைஞர்களோடும் இணைந்து இன்னமும் கலைப்பணியாற்றி வரும் ஈடில்லா திரை நட்சத்திரமாக இருப்பவர்தான் பழம்பெரும் நடிகை சௌகார் ஜானகி. பெரும்பாலும் கண்களை ஈரமாக்கும் கனமான கதாபாத்திரங்களையே ஏற்று நடித்து வந்த இவர் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் நீர்க்குமிழி, இருகோடுகள் ஆகிய படங்களில் ஒரு பொறுப்புள்ள மாவட்ட கலெக்டராகவும் மருத்துவராகவும் வந்து தனது மாறுபட்ட நடிப்பை தந்ததோடு அவரது பாமா விஜயம், எதிர்நீச்சல், தில்லுமுள்ளு ஆகிய படங்களில் தனது அசாத்திய நகைச்சுவை நடிப்பையும் வெளிப்படுத்தி நகைச்சுவையில் ஒரு தனி முத்திரையும் பதித்திருப்பார். இவ்வாறு கே பாலச்சந்தரின் படைப்புகளில் தனது பண்பட்ட நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி வந்த இவர் அவரது இயக்கத்திலேயே நடித்த ஒரு மாபெரும் கலை படைப்புதான் காவிய தலைவி. 1963ஆம் ஆண்டு வெளிவந்த வங்காள மொழி திரைப்படம்தான் உத்தர் ஃபல்குனி. வங்காளத்திலும் ஹிந்தியிலும் அப்போது புகழ்பெற்ற நடிகையாக இருந்து வந்த நடிகை சுசித்ரா சென் நாயகியாக நடித்திருந்த இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற 1966ஆம் ஆண்டு ஹிந்தியிலும் மம்தா என்ற பெயரில் சுசித்ரா சென்னையே நாயகியாக நடிக்க வைத்து அங்கும் வணிக ரீதியில் பெரும் வெற்றியை பெற்று தந்தது இந்த திரைப்படம். படத்தை பார்த்த நடிகை சௌகார் ஜானகி தமிழில் இந்த திரைப்படத்தை யார் தயாரிக்க முன்வந்தாலும் படத்தின் நாயகி கதாபாத்திரத்தை எப்படியாவது கேட்டு பெற்று நடித்துவிட வேண்டும் என்ற ஆவலோடு இருந்தார். இதற்கு முன் பூல் அவர் பத்தர் என்ற ஹிந்தி திரைப்படத்தில் நடிகை மீனா குமாரி ஏற்று நடித்திருந்த கதாபாத்திரத்தை தானேற்று நடிக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டு எம்ஜிஆரிடம் கேட்டு பெற்று நடித்திருந்தார். அவர் நடித்திருந்த அந்த திரைப்படம்தான் ஒளிவிளக்கு. அவ்வாறே இந்த திரைப்படத்தின் நாயகி கதாபாத்திரத்தையும் தானே ஏற்று நடித்துவிட வேண்டும் என்றிருந்த நிலையில் யாரும் அந்த படத்தை தமிழில் தயாரிக்க முன்வராததால் அந்த கதாபாத்திரத்தின் மீது கொண்டிருந்த ஏற்பின் காரணமாக தானே சொந்தமாக தயாரிக்க முன்வந்து செல்வி பிலிம்ஸ் என்ற தனது சொந்த தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் தயாரித்து வெளியிட்டார். தனது ஆஸ்தான இயக்குநரான கே பாலச்சந்தரையே இந்த படத்தின் இயக்குநராக்கினார். சௌகார் ஜானகி சொந்தமாக தயாரித்ததோடு அம்மா மகள் என இரட்டை வேடங்களில் நடித்தும் இருந்தார். 1970ஆம் ஆண்டு தீபாவளி திருநாளில் வெளிவந்த இந்த திரைப்படம் வணிக ரீதியாக வெற்றியும் பெற்றது. சௌகார் ஜானகியின் கலையுலக பயணத்தின் காவிய படைப்புகளில் ஒன்றாகவும் இன்றும் ரசிகர்களின் போற்றுதலுக்குரிய ஒரு திரைப்படமாகவும் இருப்பதுதான் இந்த காவிய தலைவி. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.